பெரிய ஒரு மரணத்தின் பிடியிலிருந்து இப்போதான் கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு வர மாதிரி இருக்குது.
என்னண்டா ஒரு கிழமையா நித்திர நைட் இல்லை. அதனால
ஆனால் அந்த லித்தோபிளஸை போட்ட பிறகு இந்த நெல்லியடியில் இருக்கிற ரூபன்ஸுக்கு போனேன். பெரிய ஹாஸ்பிட்டல், ப்ரைவேட் ஹாஸ்பிட்டலில் கொஞ்சம் செலவுகள் கூட தனாங்க. இது என்னோட ஓதார் இப்போ தான் வாட்டை விட்டு வந்துட்டு திரும்ப வந்து பிரச்சனை வந்துட்டு இப்படி மேல் நோக்கி தானே வேற சளி சளி வேற, எனக்கு அப்படியே மூச்சு திணற வலிக்கிட்டு. அனைவருக்கும் வணக்கம். நான் டிலக்ஷன். இந்த வீடியோவில் என்ன விஷயம் பார்க்க போகிறோம்னு சொன்னால், நாங்கள் இப்போ வீடியோ போட்டு வந்து நிறைய காலமாகிட்டு, நம்ம இப்போ மாதக்கணக்காகிட்டு நாங்கள் வீடியோ போட்டு, அதாவது எங்களோட முகத்தை காட்டி வந்துட்டு நாங்கள் வீடியோ போட்டது மிக குறைவு. சும்மா வீடியோ போடணுன்றதுக்காண்டி சும்மா ரெண்டு மூணு வீடியோ போட்டிருப்பேன். என்ன விஷயம்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், நான் வந்து உங்களை எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும், நான் வந்து பலசரக்கு கடையில் வேலை செய்கிறேன். அப்போ அங்கே இருந்து கொண்டு என்னால் வீடியோ போடுறது ஒரு முடியாத விஷயமா இருந்தது. கூடுதலாக நான் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் தான் வீடியோ எடுக்கிற டைமாக இருந்தது. கூடுதலாக ஃப்ரீ டைம் வந்து வாரம் இல்லை, என்னன்னு சொன்னால் வேலை தானே. கூடுதலாக ஞாயிற்றுக்கிழமையில் நான் லீவு. அப்போ அந்த டைமில் ஒரு 2-3 காணொலிகளை எடுத்து போட்டு அப்புறம் அதை நான் டைம் பண்ணி இந்த நாளில் விடணுமன்றதுக்கான அந்த ஏற்பாடை நான் பிறகு பிறகு செய்கிறேன். ஆனால் பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ ஞாயிற்றுக்கிழமையில கூட வீடியோ எடுக்க முடியாத சூழ்நிலை ஆயிட்டேன்னு சொன்னால் எனக்கும் வந்துட்டு ஒரு சின்ன ஒரு வருத்தம் ஒன்று வந்தது. அப்போ அதுக்கு பிறகு வந்து ஃபுல்லாக வந்து தொடர்ந்து வீடியோ போட முடிஞ்சும் அதை என்னால் எடுக்க முடியாமல் போயிட்டுது. இப்போ கூட உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், குரல் ஒரு மாதிரி ஒரு அடைப்பொண்டு குரலில் இருக்குது. நீங்கள் உங்களுக்கு கேட்கவே தெரிஞ்சிருக்கும். என்ன பிரச்சனைன்னு சொன்னால், நான் வந்து பலசர கடையில் நான் வேலை செய்கிறேன். அங்கே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் டஸ்ட்டுகளும் மற்றது இருக்கிற இப்போதைக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் இலங்கையில் இப்போ போன மாதத்துலேருந்து இலங்கையின் வெப்பநிலை பார்த்தீங்கன்னு சொன்னால் 33, 34, 35 செல்சியஸ் கிட்ட போய் கொண்டிருக்குது. நீங்கள் உங்களை எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். அப்போ அதே நிலம் பார்த்தீங்கன்னு சொன்னால் எனக்கு ஏற்கனவே வந்துட்டு இந்த வீசிங் என்ற பிரச்சனை, வீசிங் என்ற நிறைய பேருக்கு தெரியாமல் இருக்கலாம். சில பேர் முட்டண்டுவாங்க, சில பேர் இருமல்னு சொல்லுவாங்க, சில பேர் வேறுன்னு சொல்லுவாங்க,
தொய்வு.
தொய்வுன்னு சொல்லுவாங்க, ஆஸ்மான்னு சொல்வினோம். இப்படி நிறைய பேர் இருக்குது. பொதுவாக நாங்கள் வீசிங்கன்னு சொல்லுவோம். அப்போ அந்த பிரச்சனை வந்து எனக்கு இருக்குது. அந்த பிரச்சனையோட தான் வந்து நான் வேலைக்கு போய் கொண்டு வந்தேன். அதே சமயம் அந்த வேலை எனக்கு ஒத்து வராது. ஏன்னு சொன்னால் டஸ்ட்டு ஒரு பக்கம், வெக்க ஒரு பக்கம், அப்படியான இதுகள் வீசிங்கு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இருமல் வந்துட்டு இப்படியான விஷயங்கள் ஒத்து வராது. அப்போ அந்த சூழ்நிலையிலும் கூட நான் அந்த வேலையை வந்து நான் தொடர்ந்து செய்து கொண்டிருந்தேன். இந்த இவ்வளோ அளவு நான் நிறைய காலம் வந்துட்டு செய்து கொண்டிருந்தேன். ஆனால் இந்த வெயில் வந்த பிறகு, இந்த சடுதியாக வெயில் வெப்பநிலை அதிகரித்த பிறகு இந்த உடல்நிலையை வந்துட்டு ஒரு பெரிய மாற்றம் ஒன்று வந்துட்டு சொன்னால், சளி வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு இருக்கிற ஒரு தன்மைக்கு வெயில் வந்து கொண்டு போயிட்டு. இவ்வளோ காலமே எனக்கு அந்த வீசிங் இருக்குது. ஆனால் அது வீசிங்கை கட்டுப்படுத்துறதுக்கு மருந்துகள் இருக்குது. ஆனால் அந்த மருந்துகள் கூட கடைசியில் கை கொடுக்காம போயிட்டுது. ஏன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த வெயில் தான் எனக்கு சளி வந்துட்டு இந்த வேலை காரணமாக வந்துட்டு சளி ஏற்கனவே இருந்திருக்குது. சளி எனக்கு வளமையாக இருக்கிற ஒன்று தான். அதே சமயம் அந்த சளி கட்டுப்படுத்தக்கூடிய மருந்துகளும் என்கிட்ட கிடக்குது. கட்டுப்படுத்துறதுக்கு மருந்து இருக்குது. அப்போ அதைத்தான் நான் தொடர்ந்து பாவிச்சு கொண்டு வரேன். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த சளி வந்துட்டு என்னை தொண்டைக்கு வந்துட்டு அப்படியே என்ன சொல்றது, ஒரு திரளை வந்து இறுகி போட்டுது. இப்போ நீங்கள் ஒரு போத்தலுக்கு வந்துட்டு தண்ணி ஊற்றுறீங்க, அந்த தண்ணி ஐஸ் கட்டியாக வந்துட்டு அதுக்குள்ள ஐஸ் கட்டி ஆன பிறகு அந்த தண்ணி திண்ம நிலையை அடைஞ்ச பிறகு அந்த போத்தலுக்கு போகுமே இல்லை தானே. அது மாதிரி தான் இப்போ இந்த சளி உள்ளே இருக்குது நெஞ்சுக்குள்ள. என்னன்னு சொன்னால் சளி இப்போ திரவ நிலையில இருக்கிறதுக்குள்ள நாங்கள் ஓங்காளிச்சோ அதை வெளியில் எடுக்கலாம். அது திண்ம நிலையா வரைக்க ஒரு திரளை வரைக்க அது வர்ற கஷ்டப்படும். ஏன்னு சொன்னால் மூச்சு குழாயும் சுவாச குழாயும் இந்த வாய்க்குழாயும் வந்துட்டு சின்ன தானே, அந்த சின்ன இடைவெளிகள் வந்துட்டு வர்றது கஷ்டம். அப்போ அப்படியான ஒரு சுச்சுவேஷன் எனக்கு வந்தது. அது எப்படி தெரிய வந்ததுன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், ஒரு நாள் காலம் மூச்சு தண்ணி என்ன கிழமை,
வெள்ளிக்கிழமை காலமை.
வெள்ளிக்கிழமை, போன வெள்ளிக்கு முதல் வெள்ளி நினைக்கிறேன்.
ஓ. ம்.
போன வெள்ளிக்கிழமை முதல் வெள்ளிக்கிழமை
விடியப்புறம் 3:30 இருக்கு.
விடியப்படம் ஒரு 3:30 இருக்கும். எனக்கு வந்துட்டு மூச்சு திணற வலிக்குது. என்னென்னு சொன்னால் நாம் அடிக்கிற அந்த பம்ப் தான் அடிக்கிறது. பம்ப்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் நிறைய பேருக்கு அந்த வீசிங் அடிக்கிற பம்ப் வந்துட்டு அந்த இப்படி அடிக்க கேஸ் உள்ளுக்க போகும் அந்த பம்ப் இல்லை. இது வந்து இந்த கொலுசை போட்டு அடிக்கிற பம்ப். உங்களை எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். அதோட பேர் வந்துட்டு அஸ்தலின் பேக்லெட்னு சொல்லுவேன். வீசிங் இருக்கிறாக்கள் உங்களுக்கு வந்துட்டு அதை பற்றி தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அப்போ அந்த பம்ப் தான் அடிக்கிறேன். அது நான் பின்னேறம் அடித்து பிறகு அது கொஞ்சம் விழுப்பாக கண்டு இரவும் அப்படியே அடிச்சுட்டு படுத்துட்டேன். விடியதான் அந்த விளையாட்டு கழுவலிக்கிட்டு அந்த சளி வந்துட்டு இறுகி உள்ளுக்க திரளாகி நான் படுத்திருக்கும் போது அப்படியே என்ன சொல்றேன் எல்லாம் காஞ்சி வறண்டு இருந்தானே, வறண்ட அப்புறம் அப்படியே இப்படி மேல் நோக்கி தானே வேற சளி சளி வேற எனக்கு அப்படியே மூச்சு திணற வலிக்கிட்டு.
அப்போ விடிய காலமாக 3:30 அப்படி இருக்கு. என்னால் ஒன்றும் செய்யல போச்சு. உடனே வந்து அம்மா தம்பியெல்லாம் சேர்ந்து வந்து உடனே நெஞ்சுக்கு விக்ஸ் எல்லாம் பூசி சுடு தண்ணி தந்தது. அதுக்கப்புறம் உடனே குறைஞ்சிட்டுது. அதுக்கப்புறம் உடனே எங்களுக்கும் புதுசு தானே, என்ன செய்யறேன்னு தெரியல. உடனே வந்துட்டு நான் ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு போனது மந்தியைக்கு. அங்கே கொண்டு போன பிறகு உடனே என்ன சொல்கிறது, அதுக்குரிய ஏற்பாடெல்லாம் செய்ய எமர்ஜென்சியில் வச்சுருந்தது. அதெல்லாம் வயிறெல்லாம் குழுவி டெஸ்ட் எல்லாம் பார்த்து, ரத்த டெஸ்ட் எல்லாம் எடுத்து, மற்றது எவ்வளோ உடல் வெப்பநிலை இருக்குது அந்த டெஸ்ட் எல்லாம் எடுத்து வச்சு கொண்டு இருக்கணும். ஆனால் அவையில் எடுத்த டெஸ்ட்டில் முக்கியமானது வந்து இந்த சுவாசம் அந்தரப்படுதோ இல்லையன்றது வந்து அந்த டெஸ்ட்டில் வந்து தெரியும். அது ஒரு ஒரு அலை அலை மாதிரி ஒரு பேப்பரில் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கு. வந்து ஸ்கேனிங்கில் வெறும் அந்த பேப்பரில் வந்து இருக்குது. அது நோமலில் தான் அதில் காட்டியிருக்குது. ஆனால் வந்து எனக்கு இருக்கிற பிரச்சனை வந்து வீசிங் இல்லை, அதான் முக்கியமான ஒன்று. அப்போக்கு எனக்கு அந்த போனதுக்கான காரணம் வீசிங் இல்லை. வீசிங் நான் வந்து அப்படியே மூச்சு அப்படியே இழுக்கு. உங்களை தெரியும் வீசிங் வந்திருக்கிறாங்கன்னு தெரிஞ்சு. என்னன்னு சொன்னால் வீசிங் வந்துட்டு லேசில் வந்து ஒரு சாதாரண வருத்தமாக வந்துட்டு நாங்கள் சொல்லிடாது. அந்த வீசிங் வந்துட்டு மிக பொல்லாது. இப்போ எனக்கு வந்து வேற அந்த அந்த நிலைமையில வந்துட்டு வீசிங்கன்றது இல்லை. அந்த சளி வந்துட்டு ஒன்று திரண்டு அப்படியே அடைச்சு போச்சு. அப்படியே ஒன்று திரண்டு இறுகிட்டு, அதுதான் பிரச்சனை. அப்போ அடைச்சோடைய தான் அந்த அந்த என்ன சொல்ற, அப்படியே மூச்சு வாங்குற அந்த பிரச்சனையும் எனக்கு இல்லை. அப்படியே மூச்சு அப்படியே அடைச்சிட்டு அவ்வளோதான். இப்போ நீங்கள் மூக்கை பொத்தி கொண்டு எவ்வளோ நேரம் இருக்க முடியும்? ஒரு சில நிமிஷம்தான் வாயால் மூச்சு விட்டு கொண்டு இருக்க முடியும். அது பூரா ஒரு அடைப்பு ஒன்று வரும் தானே, அந்த அடைப்பு மாதிரி தான் எனக்கு அந்த ஒரு ஒரு மூச்சே விட முடியாத கட்டத்தில் மூக்கே மாயம் போச்சுன்னா அப்படி இருக்கும். அந்த கட்டம் தான் எனக்கு வந்தது. அது ஏன் வந்தோன்னு சொன்னா, அந்த திரள் வந்துட்டு அந்த சளி திரள் அப்படி மேலே நோக்கி வர வர அந்த சுவாச குழாய் வந்துட்டு அடைபட்டுட்டு அதுதான் நடந்த பிரச்சனை. அப்போ அந்தாண்ட வந்துட்டு வார்டில் அட்மிட் பண்ணிக்கணும். அட்மிட் பண்ண பிறகு எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டு அப்படியே இரவு நாங்கள் விடிய காலமாக 3:30க்கு போல் ஹாஸ்பிட்டலுக்கு போகிறோம். பின்னேரம் பார்த்தா 3:30க்கு வாட்டால வெளியில் ஒருபாடு. அப்போ டாக்டருக்கு வந்துட்டு அவங்களுக்கு விளங்கலை. சொன்னால் இப்போ நான் வந்து ஒரு கட்டில் இருக்கிறேன், அவங்க வர்றாங்க, டாக்டர் வாரார், என்ன கேட்குறாரு என்ன எழுத்துன்னு சொல்லிட்டு அவங்க அந்த அந்த எனக்குரிய அந்த ரிப்போர்ட் இருக்குது தானே எழுதிருப்பினோம், அந்த ரிப்போர்ட்டை வந்து தவற விட்டுட்டாங்க. தவற விட்ட அப்புறம் அப்போ அவங்க அடுத்த கட்டிலுக்கு போட்டார் டாக்டர். அடுத்த கட்டிலுக்கு போன அப்புறம் அடுத்த அடுத்த பேஷண்ட்டுக்குரிய விஷயம் அதில் வேலை பார்த்து கொண்டிருக்கிறேன். இப்போ நான் அப்படியே வேக பார்த்து கொண்டிருக்கிறேன். இங்கே என்ன பார்க்கல அப்படின்னு சொல்லிட்டு அது பிறகுதான் மற்ற நர்ஸ்மார் வாரணும் அந்த ரிப்போர்ட் எல்லாத்தையும் எடுத்து கொடுக்குறேன் கையில். ஏன்னு சொன்னால் நான் அப்படி போனது புதுசு தானே, ரிப்போர்ட்டை நம்பர் மாதிரியும் நம்பர் மாறி இங்கே வச்சுட்டேன். நம்பர் மாறின்னு சொல்லி ஒவ்வொரு கட்டிலுக்குரிய ஒவ்வொரு நம்பர் இருக்குன்னு தானே, அந்த நம்பரை மாறி அவையில் இங்கே வச்சுட்டேன். அப்போ அதை எடுத்து கொடுக்க லேட் ஆயிடுச்சு. அப்போ அவர் அடுத்த கட்டிலுக்கு போயிட்டேன். அப்போ அடுத்த கட்டிலுக்கு நேரம் நின்று கொண்டு தான் என்ன கேள்வி கேட்கிறேன், தம்பி உங்களுக்கு இப்போ என்ன செய்து என்ன பிரச்சனைன்னு சொல்லி. நான் சொன்னேன், நெஞ்சு கடைக்குது, சளி உள்ளுக்க இறுகி போய் எனக்கு மூச்சு விட முடியாமல் இருக்குது இரவில் அப்படின்னு நான் சொன்னேன். அப்போ அவருக்கு தெளிவான ஒரு விளக்கத்தை என்னால் சொல்ல முடியாம போச்சு. ஏன்னு சொன்னால் அந்த குரல் வந்து இப்போ ஆச்சு நான் இப்படி கதைக்கிறேன், ஆனால் அந்த டைம்ல என்னால் கதைக்கலாம் போச்சு. ஏன்னு சொன்னால் துப்புரவா வாயிலேருந்து சவுண்டே வேற இல்லை. அப்போ அவர் அங்கால இருந்து கொண்டு இந்த ஒரு கேள்வியை மட்டும் கேட்டேன். வேறு எதுவும் செய்து கொண்டு அவை கேட்டவையில் நான் இன்னும் ஒன்றுமில்லை, வேறு ஒன்றும் செய்யலை. எப்படி சொன்னால் நான் பகல் டைம் அப்பேக எனக்கு இரவிலான அந்த பிரச்சனை வந்தது, நித்திர ஒரு டைம்ல அந்த பிரச்சனை வருது. என்ன சொன்னால் அந்த சுவாச குழாய் உள்ளுக்கெல்லாம் அந்த என்ன சொல்ற ஈரங்கள் அப்படி ஆறி போயிட்டா அந்த பிரச்சனை வருது. ஈரலிப்பா இருக்கிற என்ன சொல்ற மூச்சு குழாயும் நெஞ்சும் வந்து ஈரலிப்பா இருக்கிற டைம்ல அந்த பிரச்சனை வரல. அந்த காஞ்சி போய் நித்திரோட டைம்ல தானே அப்படி எல்லாம் காஞ்சி வரும், வாயெல்லாம் காஞ்சி மூச்செல்லாம் அப்படி காஞ்சி போய் அந்த டைம்ல எனக்கு வருது. இப்போ அவருக்கு இந்த பிரச்சனை சொல்ல அப்படியே அவர் அப்படி எங்கே போயிட்டு அதுக்கப்புறம் நாங்கள் பின்னேரம் வந்துட்டு டிக்கெட் வெட்டிட்டாங்க. நானும் வந்து வீட்டை வந்துட்டேன். சரி வந்து பின்னேரம் ஒரு 3:30 4 மணி போல் அந்த அண்டையை வீட்டை வந்துட்டேன். வந்த அப்புறம் அடுத்த நாள் வந்து திரும்ப விடிய அந்த பிரச்சனை வருது. இப்போ அடுத்த நாள் இது என்னடா ஓதாரி இப்போ தான் வாட்டை விட்டு வந்துட்டு திரும்ப வந்து பிரச்சனை வந்துட்டு இந்த என்னால் பிறகு அடுத்தடுத்த நாள் தான் கூடினது நம்ம.
ரெண்டாம் மூன்றாம் நாத்து தான் நான் கூடினது.
ரெண்டாம் மூணாம் நாள் தான் அந்த மூச்சு பிரச்சனை வந்துட்டு ஆளும் அந்தரமாக இருந்தது. முதல் நாள் நார்மலாக இருந்தது. அடுத்தடுத்த நாள் ஆளும் அந்த இன்னில் கொண்டு மூச்சு விடலாம் போச்சு. இந்த மூச்சு விடுற அந்த மூச்சு திணறல் வந்துட்டு கொஞ்ச நேரம் சென்று இதெல்லாம் அந்த குறிப்பிட்ட டைம்ல எனக்கு உடனே நின்று இது கொஞ்சம் இந்த தண்ணி குடிச்சு மற்ற விக்ஸ் போட்டு சுடு தண்ணி குடிச்சு விக்ஸ் போட்டு அப்படிலாம் செய்த அப்புறம் கொஞ்சம் கொஞ்சம் கூடிட்டு இருக்கிறது. இது கொஞ்சம் அதுக்கும் கொஞ்சம் கஷ்டம்தான். அப்போ கொஞ்ச நேரம் டைம் எடுத்து தான் அது இந்த மூச்சு நிற்க வலிக்கிட்டது, மூச்சு சுவாசம் வர வலிக்கிட்டது. அப்போ இப்படி ஒரு ஒரு கிழமை இப்படி ஓடிச்சு. அப்போ அப்புறம் என்ன செய்யணும்னு சொன்னால் முதல் நான் ஸ்டார்டிங்கில் அங்கே டேவுக்கு போனேன். டேவுன்னு சொல்லி அங்கே ஒவ்வொரு பிரதேசத்துக்கும் உரிய ஒரு சின்ன ஹாஸ்பிட்டல் இருக்கும் தானே, டேவு போயிட்டு தான் நார்மலாக மருந்து எடுத்தேன். அதுக்கப்புறம்
அது சரி வராமல் தான் மந்தியைக்கு போனாங்க.
அது சரி வேண்டாம். அப்புறம் ஆள் வந்து கூடித்தான் நான் மாந்தியை போனது. அப்புறம் மாந்திக்கு போயிட்டு வந்து ஒன்றும் செய்யலான்டா. அப்புறம் என்ன செய்யறது, குடிசை வழி தான் அவங்க போட்டு இந்த குடிசை வேலைக்கு இல்லை. அப்போ மருந்து எடுத்தாச்சு. அது பிறகு வேறு என்ன பண்ணேன், ரோயல்கிட்ட போனேன்.
ரோயல்
ரோயல்னு சொல்லி இங்கே ப்ரைவேட் ஒரு ஹாஸ்பிட்டல், ஃபேமிலி டாக்டர் ப்ரைவேட்டாக ஒரு ஹாஸ்பிட்டல் இருக்குது.
ஃபேமிலி டாக்டர் அவர் தான்.
அப்போ அங்கே போய் எடுத்த பிறகு அவரும் அந்த பானி மருந்து மாதிரி தந்தார். அதுவும் குடிச்சு பார்த்தேன். ஓரளவுக்கு அதுக்கு சொல்லி கேட்டுச்சு. சத்தியெல்லாம் கொஞ்சம் வெளியில் வரக்கூடிய மாதிரி இருந்தது. மற்ற வேறு என்ன
அது குளிசைன்
குடிசை நல்ல போட சொல்லி அதுவும் என்ன குடிசையோ தெரியல. ஓரளவுக்கு என்ன சொல்றது, அந்த சத்திய வெளியில வர பண்றக்கூடியதான் அந்த பாணி, அந்த சிவத்த பாணி சத்திய வெளியில வர பண்றதுக்கு தான் அந்த பாணி. ஆனா எனக்கு சத்திய வெளியே வர மூச்சு திணறு, அதுதான் எனக்கு இருக்கிற பிரச்சனை. ஏன்னு சொன்னா சளி வந்துட்டு அப்படி திரளா இருக்குதானே, அப்போ அது கஷ்டம் அப்படின்னுட்டு அப்புறம் ரோயலுக்கு போயிட்டு அப்புறம் வேற ஒரு சித்த வைத்தியம் பார்க்குற ஒரு டாக்டர்கிட்ட போனாங்க.
வைத்திய டாக்டர்.
அவருமே ஒரு பாணி ஒன்று தந்தார். அந்த பாணி நினைக்கிறேன் வயிற்றோட்டம் வயிற்றால போகிற நான் நினைக்கிறேன். சளி வந்துட்டு அப்படியே மரத்தோடைய போடக்கூடிய மருந்தான் எனக்கு தந்தவர். அது ஓரளவுக்கு வேலை செய்யுது. உண்மையிலே மரத்தோட போனது, மலம் போனது. ஆனால் வந்துட்டு தனியாக தான் போனது. ஆனால் சளி போனது தான் பெரிய கேள்விக்குறி. அடுத்த கட்டமாக நான் இப்போ போக போக கொஞ்சம் குறைஞ்சு கொண்டு வருது இந்த மாதிரி நான் ஃபீல் பண்ணுறேன். ஆனால் அந்த குரல் மட்டும்தான் மாறுது இல்லை, அதுதான் இப்போ பெரிய பிரச்சனை. இந்த குரல் மாறினா வந்து நான் தொடர்ந்து வீடியோ போடக்கூடிய மாதிரி இருக்கும். இதே குரலோட தான் வந்து நான் தொடர்ந்து இப்போ செய்ய வேண்டிய நிலைமை வரப்போகுது உங்களுக்கு. அடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இது ரெண்டும் சரி வேற இல்லைன்னு சொல்லிட்டு கடைசியாக இந்த நெல்லியடியில் இருக்கிற ரூபன்ஸுக்கு போனேன். பெரிய ஹாஸ்பிட்டல், ப்ரைவேட் ஹாஸ்பிட்டலில் கொஞ்சம் செலவுகள் கூட தந்தாங்க. ஆனால் அங்கே தான் அந்த மருந்து வந்துட்டு உண்மையிலேயே ஒரு நல்ல ரிசல்ட்ஸை காட்டினு சொல்லலாம். ஒரு பானி மருந்து மாதிரி தான் குடிச்சினால் ஓரளவுக்கு அந்த சத்தியை வெளியில் கொண்டு வரக்கூடிய மாதிரி இருந்தது, மரத்தோடையும் போகக்கூடிய மாதிரி இருந்தது. மற்றது இன்னொரு விஷயம், அங்கே நான் பர்சனலாக போய் கதைச்சு சகல டீட்டெயில்ஸும் வந்துட்டு அந்த டாக்டருக்கு நான் தனிப்பட்ட ரீதியில் வந்து சொல்லக்கூடிய மாதிரி இருந்தது. இங்கே வந்து மண்டியில் வந்து அப்படி சொல்லக்கூடிய சுச்சுவேஷன் வரையில.
அவங்களுக்கு வந்து விளங்க போகிறதுக்கு இல்லை. ஏன்னு சொன்னால் வந்த டாக்டர் வந்துட்டு ஒரு புதிய நாள் டக்குன்னு கொஞ்சம் சடுபுடுன்னு இருக்கிறதால அப்போ எனக்கு விளங்கிட்டு பார்க்க அப்படி விட்டுட்டேன். அப்போ ரூபின்ஸில் அவங்க நல்ல டாக்டர். நான் விஷயத்தை சொன்னேன், டாக்டர் எனக்கு இதுதான் பிரச்சனை, எனக்கு அந்த சளியை வந்துட்டு திரளாக இருக்குது, அதான் என்னால் மூச்சு விட முடியலை, அதான் அந்த சளியை வந்துட்டு விலக பண்ணினா நல்லா அந்த வந்து நான் தெளிவாக விளக்கத்தை சொன்னேன். விலக பண்ணினா பிறகு சக்தியாக எடுக்க வைக்கிறதோ இல்லாட்டி மலத்தோட போய் வைக்கிறதோ அது வேறு பிரச்சனை. அப்போ எப்படியாச்சும் விலக பண்ணுறதுக்கு ஒரு மருந்து ஒன்று தாங்க அப்படின்னு சொன்ன பிறகு ஒரு மருந்து ஒன்று தந்தார். அந்த பாடு குடிச்ச பிறகு உண்மையிலே ஒரு நல்ல ரிசல்ட்ஸ் ஒன்று காட்டினது. சளி கொஞ்சம் விலகின அந்த வித்தியாசம் தெரிஞ்ச முதல்ல இருந்த விட இப்போ வித்தியாசம் தெரிஞ்சது. மற்றது இரவிலே வந்துட்டு நல்லா நித்திரை வரக்கூடிய மாதிரி இருந்தது. அதுக்கு அந்த மருந்து நினைக்கிறேன் நித்திரை குடி செய்யணும்னு தெரியல, நம்ம பிரிட்டோன் அப்படின்னு நினைக்கிறேன்.
ம்.
சம்திங் நித்திரை குடிச்சா இருக்கலாம், பிரிட்டோன் அந்த சைஸில் இருக்கா, சின்ன சைஸில்.
அது நித்திரைக்கு தானே. என்னண்டா ஒரு ஒரு கிழமையா நித்திரை நைட் இல்லை. அதனால
ஆனால் அந்த நித்திரை குளிச்சா போட்ட பிறகு அப்புறம் அந்த வேலைப்பாடு
அந்த குளிசை போட ஓகேயா இருக்கா, இரவில ஒரு பிரச்சனையும் இல்லை. அந்த குளிசை போடாட்டிக்கு இரவிரவா நித்திரமா
கூடுதலாக நான் இரவில் 2 அல்லது 3 தடவை கட்டாயம் எழும்பிய தீர்வன். இந்த மூச்சு திறனால திறன் மூச்சு
திணறி.
திணறி அப்படி வர்றதால 3 தரம் கூடுதல் எழும்புறேன் நான். ஒரு மணி போல் எழும்புவேன், அடுத்து ஒரு 3 மணி போல், அடுத்து ஒரு 5 மணி போல், அப்படி அப்படி தான் போய் கொண்டு தான். அந்த குளிசா போட்டால் பிறகு இரவு எழும்புறதே இல்லை. ஏன்னு சொன்னால் அந்த அப்படியே நித்திர குளிச்சேன்னு தான் நினைக்கிறேன். அது அப்புறம் ஓரளவுக்கு ஓகே ஆயிட்டுது. ஆனால் அதுவே வந்து தொடர்ச்சியாக செய்து கொண்டிருக்கிறது கஷ்டம். ஆனால் சளி இப்போதைக்கு வந்துட்டு வெளியில் போய் கொண்டு தான் இருக்குது, கொஞ்சம் கொஞ்சமாக தெரியுது. அதுக்குரிய மருந்து நான் எடுத்துட்டு வந்துட்டேன்.
அது மட்டும் இல்லை, கை வைத்தியங்கள் அநேகம்.
கை வைத்தியம் செய்யாத கை வைத்தியம் இல்லை, நிறைய செய்துட்டோம். தூதுவளை, வெத்திலை, முசு முசுட்டை,
என்ன வஞ்சி காய்ச்சி தந்தவா ஊதுகுழல்.
ஊதுகுழல் கஞ்சி அப்படி வந்து இவ்வளோ நிறைய யூஸ் பண்ணிட்டேன். ஒன்றும் சரி வரையில. ஏன்னு சொன்னால் இவ்வளோ வந்துட்டு சளியை வெளியே எடுக்கிறதுக்கு தான் இந்த முசு முசுட்டை தூதுவளை அதெல்லாம். எனக்கு வந்துட்டு சளியை விலக பண்ணினா ஓகே, விலக பண்ணினா சளி வெளியில் எடுக்கிற எல்லாமே போகாத நான் வெளியே எடுத்துருவேன். வெளியே வருது இல்லையேண்டேக்க அங்கே ஏதோ பிரச்சனை சம்திங். அப்போ இன்னைக்கு வந்துட்டு கிளினிக் போட்டது. கிளினிக் போட்ட பிறகு பம்ப் ஆவிக்க சொல்லிக்கிறாங்க. ஏற்கனவே நான் பம்ப் ஆவிக்கிறேன் தானே, பிரச்சனை இல்லை. பார்ப்பேன் போக போக என்னமே எனக்கு தெரியல. அப்போ அதான் நீ தொடர்ந்து வீடியோ போடுறதுக்கு ட்ரை பண்ணுறேன். இன்னொரு சந்தோஷமான விஷயம் நான் அடுத்த வீடியோவில் சொல்கிறேன். வேறு என்ன, இந்த வீடியோ முடிச்சு கொள்கிறேன்.
சந்தோஷப்படக்கூடிய விஷயம், ஆனா சந்தோஷப்படக்கூடிய குரல்கள் இல்லை. அதனால குரல் வளமாக வர.
ஓ, குரல் கொஞ்சம் பலமாக வேற நான் கட்டாயம் போடுவோம். என்னென்னு சொன்னால், இந்த குரல் ஓகே ஆகிட்டோன்னு சொன்னால் வேப்பெண்ணெய் வந்துட்டு தொண்டைக்கு பூசி கொண்டிருக்கேன், குரல் சரியாகணும் வந்து எங்கே ஒன்றும் சரியா இல்லை. பார்ப்போம், உங்களுக்கு தெரிஞ்ச ஏதாவது ஐடியாஸ் இருந்தால் சொல்லுங்கள். ஓகே, இந்த வீடியோ முடிச்சு கொள்கிறோம். தொடர்ந்து நம்ம வீடியோ போடுறதுக்கு ட்ரை பண்ணுறேன். என்ன சொன்னால் கனகாலம் நாங்கள் இப்போ இப்படி இருந்து கதைச்சு. சரி, ஓகே, அவ்வளோதான். உண்மையிலே என்ன சொல்கிறது, ஒரு பெரிய ஒரு மரணத்தின் பிடியிலிருந்து இப்போதான் கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு வர மாதிரி இருக்குது. ஓகே, அவ்வளோதான். இந்த வீசிங்கன்ற வியாதி வந்துட்டு உண்மையிலே ஒருத்தர் வரக்கூடாது. வந்தவங்களுக்கு தெரியும் அந்த வேதனை, கஷ்டம், துன்பம் எல்லாம் எப்படி இருக்குமென்றது. எனக்கு வந்து சின்ன வயசுலேருந்தே இருக்குது. எங்கள் அப்பாவுக்கு இருக்குது, அம்மாவுக்கு இருக்குது, எனக்கு இருக்குது. ஐ மீன் இது வந்து பரம்பரை வருத்தம் அப்படின்ட்டு நாங்கள் நினைக்கிறோம். அதனால தெரியல, பரம்பரை வருத்தம் மாற்றக்கூடிய நிலைமையெல்லாம் இருக்குது. யோகாசனம், மூச்சு பயிற்சி அதெல்லாம் செஞ்சு மாற்றலாம்ன்ற மாதிரி சொல்கிறேன். எனக்கு அது எந்த அளவு தூரம் சாத்தியப்படும்னு தெரியல. ஆனால் ட்ரை பண்ணுறேன்னு பார்ப்போம். இது கொஞ்சம் மாறட்டும், அதுக்குரிய நடவடிக்கை எடுக்க பார்க்குறேன். ஓகே, ஃபைனலாக இந்த வீடியோ முடிச்சு கொள்கிறேன். இன்னொரு நல்ல வீடியோவில் சந்திக்கும் வரை பாய்.